மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலை சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்டு ஒரு வார்த்தையை கேட்டு வானதி சீனிவாசன் பக்கத்துல உட்கார்ந்திருந்த வானதி சீனிவாசன் அப்படியே திகைச்சு போய் பாக்குறாங்க. என்னடா இது, என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியில் உறைந்து போய் பார்த்தார் நம்முடைய சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள். ஏன் அண்ணாமலை இப்படிலாம் பண்ற, எத்தனை வாட்டி சொல்றது, உன்னால எவ்வளவு பேர் பீதி ஆகுறாங்க பாரு, பக்குன்னு இருக்குதா இல்லையா? அதுவும் பொது வெளியில வச்சு பொதுக்கூட்டத்துல அந்த பிரஸ் மீட்ல இப்படி எதையா நீ பேசி விட்டுற, சுத்தி இருக்கிற பெண்கள்லாம் பதறிடுறாங்க. சரி, ஓகே, எலெக்ஷன் வரைக்கும் நமக்கு என்டர்டைன்மெண்ட் இருக்குது, பார்ப்போம். வீடியோ வேற இருக்குது, அதை வீடியோவா வேற நீங்க பார்க்க போறீங்க. அதை தாண்டி இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்குது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு தமிழே வாசிக்க தெரியலையா, அப்படி ஒரு செய்தி வந்திருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். பார்ப்போம், வீடியோக்குள் சொல்லுவோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊக்கத்தை தரும் அப்படின்னு சொல்லிட்டு, Tamil Kelvi ஒரு வெறும் யூடியூப் சேனல் அல்ல, அது ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். அந்த சொந்தத்தில் சாதி கடந்து மதம் கடந்து Tamil Kelvi குடும்பத்துல தமிழ் கேள்வியின் ஒரு சொந்தமாக அங்கமாக நீங்களும் இணையுங்கள், அன்போடு வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போறேன். அதாவது வாரிசு அரசியலை பத்தி ஒரு கேள்வி வருதுங்க. அண்ணாமலை வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறார். ஐயா, வாரிசு அரசியலெல்லாம் எதிர்க்கிறேன்னு சொல்றீங்களே, அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா எம்பியாக இருக்கிறார். அவருடைய வாழ்வினையர், அவருடைய மனைவி திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுக்கும் தேர்தலில் போட்டியிட தருமபுரி தொகுதியில தேர்தலில் போட்டியிடுவதற்கு இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் அப்போ இதெல்லாம் வாரிசு அரசியலுக்குள்ள வராதா அப்படின்னு ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புகிறார். இப்போ என்ன சொல்லணும், அன்பு வந்து இல்லைங்க அப்படிலாம் ஏதாவது சொல்லி சமாளிக்கணும். இப்ப வாரிசு அரசியலை பொறுத்தளவுல என் பார்வை நான் ஏற்கனவே தெளிவா சொல்லிட்டேன். வாரிசு என்பதாலேயே ஒருவர் தகுதி உடையவர் அப்படின்னு சொல்றது எப்படி தப்போ, அதே மாதிரி வாரிசு என்பதாலேயே அவருக்கு தகுதி இல்லைன்னு சொல்லக்கூடாது. அரசியலுக்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அன்புமணி வரலாம், அவருடைய மனைவி வரலாம், இந்த பக்கம் உதயநிதி வரலாம், அந்த பக்கம் ஓ பி ரவீந்திரநாத் வரலாம், இந்த பக்கம் ஜெயவர்தன் வரலாம், யார் வேணாலும் வாங்க. வாரிசுங்கிறதுனால எல்லாம் வரக்கூடாதுன்னு யாரையும் யாரையும் சொல்லக்கூடாது. மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதில் தான் இருக்குது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. ஆனா நீங்க அந்த பார்வையில முரண்பட்டீங்க. நீங்க என்ன சொல்லுவீங்கன்னா, ஆ பார்த்தீர்களா வாரிசு வாரிசுன்னு ஏதோ திமுக மட்டும்தான் வாரிசு அரசியல் இருக்கிற மாதிரியும், பாஜக முக்காவாசி பேர் வாரிசுகள் தான் இந்தியா முழுக்கவே. இப்ப தமிழ்நாட்டுல இதை ஒரு கேள்வியா கேட்ட உடனே அண்ணாமலைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே பயத்துல உளர ஆரம்பிச்சிட்டாப்ல. சௌமியா அன்புமணி யார் தெரியுமா? அவர் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அவர் ரொம்ப வயதானவர், இது ஒரு தகுதியா? சௌமியா அன்புமணிக்கு வேறு பல தகுதிகள் இருக்கலாம், யாரும் அதை குறை சொல்லலை. சௌமியா அன்புமணி ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்து நிற்பதற்கான என்ன சொல்றது மக்கள் பணியை அவர் செய்திருக்கிறார் அப்படின்னு அவர் நம்புனா அவர் நிற்கலாம், அதை மக்கள்கிட்ட சொல்லலாம். மக்கள் ஏற்பதா நிராகரிப்பதா என்பது மக்கள் முடிவு. ஆனா அண்ணாமலை என்ன உளர்றாருன்னா, ஆ பாத்தீங்களா அவர் வந்து இந்த பசுமை இயக்கம் வச்சிருந்தாரு, எதையாவது உளரப்படாத அண்ணாமலை, சரியா உன்கிட்ட கேட்டாங்களா இதெல்லாம்? அதான் என்ன செய்யறதுன்னு தெரியல பயத்துல. இதெல்லாம் விட இன்னொன்னு சொன்னார் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அதை வேற சொல்லிட்டு பக்கத்துல வானதி சீனிவாசன் அவர்கள், கரெக்டு தானே நான் இல்லையா அப்படியாங்கிறாரு. வானதி அதிர்ந்து போய் இப்படி பாக்குறாங்க. அந்த வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்புறம் வானதியால சிரிப்பை கட்டுப்படுத்த முடியல, இவனை கொண்டு வந்து எங்க தலையில கட்டி விட்டுருக்கல மாவ மாநில தலைவரானு வானதி சீனிவாசனுக்கு ஒரே சிரிப்பு. அண்ணாமலை அப்படி சொன்ன வார்த்தை உதிர்த்த முத்து என்ன அப்படிங்கிறத நீங்களே வீடியோல பாத்துருங்க, நான் வீடியோ காட்டிடுறேன். அதுக்கப்புறம் இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கிறது, அதையும் நம்ம பேசுவோம். முதல்ல அண்ணாமலை காமெடி பாருங்க.
அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா, முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா,
எங்க ஒருக்கா சொல்லு.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியல்.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு அண்ணாமலை? அண்ணா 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 நீங்க அப்படி பார்க்க கூடாங்கண்ணா. அண்ணா அது என்னன்னாங்கன்னா, அதாவது சௌமியா அன்புமணி அவர்கள் அவ அவருக்கு குழந்தை பிறந்து ஆஹ் அந்த குழந்தைக்கு திருமணமாகி ஆஹ் அந்த குழந்தைக்கு திருமணம் செஞ்சுக்கிறாங்களா என்ன அப்படின்னா, ஏய் அதாவது சௌமியா அன்புமணியினுடைய பேத்திக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அல்லது கல்யாணம் ஆக போகுதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காப்ல அண்ணாமலை. ஓ திருந்தியா? சரி நான் ஒரு வாதத்துக்கு வர்றேன். இப்ப அப்படிலாம் இல்லை, சௌமியா அன்புமணி அவர்களுடைய பேத்திக்கெல்லாம் திருமண வயதோ திருமணமோ அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ எதையா உளரணுங்கிறதுக்காக உளற, அதை விட்டுரு. சரி ஒரு வாதத்துக்கு வைத்துக்கொள்வோம், ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம். சௌமியா அன்புமணியினுடைய வயது அவ்வளவு, அவரை வந்து அவ்வளவு வயதில் வந்து பெரியவர் அப்படிங்கிறதா நீ சொல்ல வர்ற நோக்கம். அதுவே ஒரு தகுதியா? அடுத்த வார்த்தை அண்ணாமலையை உளறாப்ல. அதனால அவங்க வந்து அவங்க பேத்திக்கு கல்யாணம் ஆகிற அளவுக்கு வந்துருச்சு, அதனால அவங்க வரலாமா, தப்பு இல்லையா? இருபத்தஞ்சு வயசுல வரலைங்கண்ணா, முப்பது வயசுல வரலைங்கண்ணா, முப்பத்தஞ்சு வயசுல திடீர்னு வரலைங்கண்ணா, வயசாகி தான் வர்றாங்கண்ணா, இது ஒரு தகுதியா? வயசானதுங்கிற ஒரு தகுதியா? சரி அப்படியே வச்சுப்போம். இருபத்தஞ்சு வயசுல வரலைங்கண்ணா, முப்பது வயசுல வரலைங்கண்ணா, முப்பத்தஞ்சு வயசுல வரலைங்கண்ணான்னு சொல்றிய அண்ணாமலை, நீ முப்பத்தஞ்சு வயசுல தலைவர் ஆயிட்டிய, முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு தானே. நான் என்ன கேட்கிறேன், உழைத்து வந்தார் அப்படின்னு சொல்ற உண்மைதான். சௌமியா அன்புமணி அவர்கள் ஒரு அமைப்பு வச்சிருந்தார், உழைத்தார். நீ என்ன உழைச்ச அதை சொல்லு, உன்னை பத்தி நீ சொல்லவே மாட்டேங்கிறியா? நீ எப்படி திடீர்னு தலைவரான? அந்த கட்சியில உனக்கு முன்பாக எத்தனை பேர் பேரன் பேத்தி எடுத்தவங்களா இருக்கிறாங்க? உன் உன்னுடைய கணிப்பு என்ன? பேரன் பேத்தி எடுத்திருக்கணும் அல்லது பேரன் பேத்திக்கு திருமணம் ஆயிருக்கணும், அப்படித்தானே? பேரன் பேத்தி எடுத்து அல்லது பேரன் பேத்திக்கு திருமணமான எத்தனை பேர் பாஜக இருக்கிறாங்க? அவங்களெல்லாம் ஏன் தலைவராக்கல? இந்த கேள்வியெல்லாம் வருதா? அப்ப எதையாவது நினைச்சக்கூடாது, வளரணும்ட்டு வளரக்கூடாது. சரியா? தெளிவா பேசணும். நான் பல வாட்டி சொல்லியிருக்கேன், போய் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தா கூட்டு வா தம்பி, நல்ல விதமா பேசு அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று போற போக்கில் ஒன்று சொல்லியிருக்கிறார், அது என்ன? நான் கோட்டாவில் வரல, நீங்க அதையும் கேளுங்க, நான் அந்த வீடியோ காட்டுறேன், சின்ன கட்டு இருக்கு, நீங்க அதை கேளுங்க. அது ரொம்ப தப்பு தம்பி, அதில் நம்ம நிறைய பேச வேண்டியது, நீங்க அதை கேளுங்க.
அதனால நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல வானதி வரல, கோட்டா வானதி அக்கா வரல, மன்னிச்சுக்கோங்க. கோட்டா சிஸ்டத்துல மோடி அவர்கள் வரல, கோட்டா சிஸ்டத்துல இங்க யாரும் வரல. கோயம்புத்தூர் மண்ணினுடைய தன்மையாக இங்கே.
கேட்டீங்களா? நான் கோட்டாவில் வரலன்னு என்ன அர்த்தம்? கோட்டாவில் வந்தவங்களெல்லாம் நீ கொச்சப்படுத்துறியா? சரி, நான் என்ன சொல்றேன், கோட்டாவில் வரவில்லைன்னா அண்ணாமலை படிச்ச உயர்கல்வி, ஐபிஎஸ் எல்லாமே கோட்டால படிச்சதுதான். இல்ல நான் என்ன சொல்றேன், நீ தில்லு இருந்தா நீ எடுத்து காட்டு. எங்கேயுமே வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீ ப்ரொடியூஸ் பண்ணல, உன்னுடைய உயர்கல்விக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீ ப்ரொடியூஸ் பண்ணல, ஐஏஎஸ் படிக்கும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீ ப்ரொடியூஸ் பண்ணல, இன்டர்வியூல வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீ ப்ரொடியூஸ் பண்ணல, கோட்டாவில் பிசி கோட்டாவை நீ பயன்படுத்தலன்னு எனக்கு சொல்லு. ஓபிசி கோட்டாவை பயன்படுத்தலையா? ஒன்றிய அரசினுடைய பணிகளுக்காகவும் படிப்புக்காகவும் மாநில அரசினுடைய சலுகைகளுக்காக எம்பிசி கோட்டாவை பயன்படுத்தவே இல்லைன்னு எனக்கு சொல்லணும். என்ன லாஜிக்கு, என்ன கதை? பிசி கோட்டாவை பயன்படுத்தலைன்னு சொல்லணும் அண்ணாமலை. அதாவது பயன்படுத்துறது, ஜெயிக்கிறது, வந்ததுக்கு அப்புறம் நான் கோட்டாவில் வரவில்லைன்னா என்ன, யாரை கொச்சப்படுத்துறீங்க அண்ணாமலை? இது ரொம்ப தப்பு. பிற்படுத்தப்பட்டவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தை இது தம்பி அண்ணாமலை. இந்த வார்த்தைக்கு நீங்க வருத்தம் தெரிவிக்கணும். கோட்டாவில் வரவில்லை. ஆஹ் எல்லாம் அதான் சொல்றல, அம்பேத்கரும் காமராஜரும் பெரியாரும் இன்ன பிற தலைவர்களும் போராடி கொண்டு வந்த இடஒதுக்கீடு, அந்த இடஒதுக்கீட்டினுடைய பலன்களை அனுபவித்துக் கொண்டே வந்து அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுவது, கோட்டாவுக்கு எதிராக பேசுவது, இதெல்லாம் முழு என்ன சொல்றது சங்கித்தனம். இது தப்பு. இது ஒரு பக்கம். இப்ப இவ இவங்கெல்லாம் எப்படி வர, நான் எதுக்குன்னா இப்படி ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் எங்கேருந்து வர்றாங்க நீங்க பாருங்க, எப்படி ஆட்கள்லாம் கொண்டு வந்து இறக்கி இருக்கிறாங்க பாருங்க. இவர்களெல்லாம் தான் இந்த தேசத்தை காக்கப் போகிறார்கள். இப்ப இவ இவ ஒரு பக்கம் எல்லாம் நீங்க அவனுக்கு அவனுக்கு ஒழுங்கா பேச தெரியாது, இவனுக்கு ஒழுங்கா எழுத தெரியாது, அவனுக்கு ரெண்டு ஆனா அவனா எழுத தெரியுமா, இவனுக்கு ரெண்டு திருக்குறள் எழுத எழுத தெரியுமான்னு கேட்பாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு தமிழே வாசிக்க தெரியல. நான் குறைபாடா சொல்லல, திருப்பியும் நான் உங்க இதை இதை வந்து நான் குறையாவே நான் பேசுறேன். ஆனா நீங்க பேசுவீங்கல்ல, இதே இந்த இடத்துல வேற ஒரு வேட்பாளர் இருந்திருந்தா திமுகவின் சார்பாக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று பதவியேற்பு விழாவின் பொழுது உறுதிமொழி வாசிக்கணும். பெரிய அளவுல படிப்பு படிப்பறிவு இல்லாத பெண்கள் ஆனால் பதவிக்கு வருகிறார்கள், கஷ்டப்பட்டு போராடி இப்பதான் ஆவாங்க, அப்படிதாங்க வருவாங்க. படிக்க படிக்க விடல பல ஆயிரம் ஆண்டுகளாக, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எந்திரிச்சு வர்றாங்க. அப்படி வரக்கூடிய சமூகங்களிலிருந்து வந்த பெண்களுக்கு அரசியல் அதிகாரத்தை கொடுத்து அழகு பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறது திராவிட இயக்கம். அவங்கள வந்து தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெற வைத்து விட்டாங்க. அவங்க வந்து அதை வாசிக்க முடியாம திணறாங்க. அப்ப எல்லாரும் கிண்டல் பண்ணீங்களா இல்லையா? இன்னைக்கு உங்க வேட்பாளருக்கு தமிழே வாசிக்க தெரியலையே. நான் ரெண்டுமே தப்புன்னு தான் நான் சொல்றேன். ஆனா நீ சொன்னியானதை நான் உன்னை கேட்கிறேன், நீ என்ன சொன்ன? மத்தவங்களுக்கு நான் ஏழு பேசுனேன் இல்ல, இப்ப உங்க வேட்பாளருக்கே தெரியலையே. அப்ப பாருங்க, இவர்கள் எல்லாம் தான் என்ன செய்ய போகிறார்கள்? மேடைக்கு மேடை மரியாதைக்குரிய திரு சீமான் அவர்கள் என்ன பேசினார்? அண்ணன் சீமான் அவர்கள் சீமான் வந்து மாடு மேய்க்க கூப்பிட்டுருவான் போயிடாத அப்படிலாம் சொல்றான், அப்படிலாம் என் பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப மாட்டேன், படிச்சு என்ன செய்ய போற, உனக்கு படிப்பு வரலையா, இப்படிலாம் பேசினார். ஆனா இப்ப வேட்பாளர் பட்டியல்ல ஒரே ஒரு விவசாயி. இத்தனை மருத்துவர்கள், இத்தனை பட்டதாரிகள், இத்தனை பட்டதாரிகள், இத்தனை பொறியாளர்கள், எதுக்கு? அவர் கட்சியிலேருந்து வெளியில வந்து ஒருத்தர் சொல்றாரு, அவர் அப்படிதான் சீட்டு கொடுப்பாரு, அந்த கட்சியில வேலை செஞ்சவனுக்கு சீட்டு கிடையாது, எவனா டாக்டர் படிச்சானான்னு தேடுவாரு, திடீர்னு ஒருத்தன் டாக்டருக்கு படிச்சிருக்கேன்னு வந்து நின்னானா அவனுக்கு சீட்டை கொடுத்துருவாரு. ஏன்னா சொல்றதுக்கு அழகா இருக்கணும், மருத்துவர், முனைவர், பொறியாளர், வழக்கறிஞர், இப்படி கொடுக்கணும். அப்புறம் எதுக்கு சீட்டு கொடுக்கும்போது எல்லாரும் விவசாயி, நாற்பது விவசாயியை தேடி கொடுங்க, நாற்பது விவசாயி அல்லது ஒரு இருபது விவசாயி, இருபது பேர் வந்து கால்நடை வளர்ப்போர், அப்படி பிரிச்சு கொடுங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம் தானே. அப்ப எல்லாம் இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு, சொல் ஒண்ணு செயல் ஒன்று. இந்த பக்கம் இன்னொரு பக்கம் அந்த பக்கம் பாருங்க, டாக்டர் கிருஷ்ணசாமி நீட்டு தேர்வு தான் நல்லது என்கிறார். அவரை கூட்டணியில வச்சுக்கிட்டு நீட்டை நாங்கள் ஒழிப்போம்ங்கிறது அதிமுக. என்ன காமெடி? உங்களால ஒருமித்த கொள்கையோடு ஒரு ஒரு கூட்டணி உருவாக்க முடிகிறதா? எல்லா விஷயத்திலையும் வேண்டாம், பொதுவான பெருவாரியான விஷயங்கள்ல நீங்க கேட்கலாம். திமுக கூட்டணியில, ஆமா திமுக கூட்டணியில காங்கிரஸ் சொல்லிவிட்டது, காங்கிரஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து அந்த இடத்துக்கு வந்துருச்சு. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், கேரளாவில் வேணா கம்யூனிஸ்டுகள் என்ன செய்யலாம், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள எஸ் இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி நீட் வேண்டாம் இடத்துக்கு வந்துட்டாங்க. காங்கிரஸ் நாங்க வந்தா நீட்டை விலக்கு தருவோம் சொல்றாங்க. அப்ப திமுகவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ பிசிகாவோ மதிமுகவோ எல்லாம் ஒரு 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 பார்வைக்கு வந்துட்டாங்க. அதிமுக அப்படி முடிஞ்சுதா? சிஏஏ சட்டம், ஒரு ஒருத்தர் சிஏஏவை எதிர்க்கிறாரு, இன்னொருத்தர் சிஏவுக்கு ஆதரிச்சு ஓட்டு போடுறாரு. இப்ப எஸ்டிபிஐ கட்சி அதிமுக கூட்டணியில் இருக்கிறது. எஸ்டிபிஐ சிஏஏவை கடுமையாக எதிர்க்கிறது, உளப்பூர்வமாக எதிர்க்கிறது, உண்மையாக போராடுகிறது, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதிமுக சிஏஏவை ஆதரித்து அதிமுக சிஏஏவை ஆதரித்து வாக்களித்தது. இன்னும் சொல்ல போனா அதிமுக வாக்களித்ததால் தான் சிஏஏ சட்டம் நிறைவேறவே செய்தது. அப்படி நிறைவேற்றிட்டு சிஏஏவை கடுமையாக எதிர்க்கக்கூடிய எஸ்டிபிஐயோட அதிமுக கூட்டணி. ஏன்? சிறுபான்மை சமூக மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக. இப்ப எல்லாருமே அந்த பக்கம் நீட்டு வேணும் பாரு டாக்டர் கிருஷ்ணசாமி, நீட்டு வேணாங்கிற அதிமுக கூட்டணி. சிஏஏ வேண்டாம் என்று கடுமையாக எதிர்க்கும் எஸ்டிபிஐ சிஏஏவை ஆதரித்து வாக்களித்து விட்டு அதிமுக எஸ்டிபிஐயோட கூட்டணி. ஓ, கௌஷிக் அந்த வேட்பாளர் பேர், நாம் தமிழர் வேட்பாளர் பேர். ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு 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 முரண்பட்ட முரண்பாடுகளின் மொத்த கூட்டமாக சுயமரியாதை இருக்கிறது. நான் பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன்னு ஒருத்தர் பேசினார், டிடிவி தினகரன். என்ன இருக்குதா உங்களுக்கு? டிடிவி தினகரன் பேசினது, பாஜகவோட கூட்டணியை வைக்க மாட்டேன், ஒருபோதும் வைக்க மாட்டேன், நாங்க ஏன் நடராத்திரி பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போறோம், இதெல்லாம் பேசினாரு. இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி. எல்லாம் எங்கேயாவது ஏதாவது கிடைச்சா போதுங்கிற மாதிரி எல்லாரும் அங்கங்க போய் செட்டில் ஆயிட்டு இது ஒரு கூட்டணி. இப்ப பாமக பாருங்க, ஏன் நேத்து வந்து இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் சன்னியூஸ் தொலைக்காட்சியில திரு குணசேகரன் அவர்கள் நெறியாள்கை செய்யக்கூடிய நிகழ்ச்சி, அதுல தங்கர் பச்சான் கலந்து கொண்டு பேசுகிறார். தனிப்பட்ட முறையில் நல்ல மனிதர், எனக்கு அவர் மீது மரியாதை உண்டு, அது வேறு இல்லையா? ஆனா இடஒதுக்கீட்டுக்காக கரு கடுமையாக போராடக்கூடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் இடஒதுக்கீட்டை பாஜக எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உண்மை தொண்டர்களுடைய மனசாட்சிக்கு நம்ம விட்டுருவோம். பாஜகவினுடைய கொள்கை என்ன இடஒதுக்கீட்டுல அப்படிங்கிறத கேட்போம், விட்டுருங்க. இப்ப தங்கர் பச்சான் வந்து நேற்று நெறியாளர் குணசேகரன் ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க வந்து சுற்றுச்சூழல் பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து களத்துக்கு வந்தேன்லாம் பேசுறேன். அவர் சொல்றார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இது இதெல்லாம் எப்பவுமே அவர் பேசக்கூடியது, அதுல உளப்பூர்வமாகவே அவர் இருப்பார், தங்கர் பச்சான் இருப்பார், அதுல எல்லாம் எனக்கு மாற்றுக்கிறது இல்லை. இப்படி சொன்ன உடனே குறிப்பா ஒன்னு சொல்லி பேசுறார் தங்கர் பச்சான், நெய்வேலி விரிவாக்க பணிகள், நிலக்கரி சுரங்க விரிவாக்க பணிகளால் விவசாயிகளுடைய நிலங்கள் பறிக்கப்படுகிறது, விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படின்னு. நியாயமான கருத்து, ஏற்புடைய கருத்து. ஐயா தங்கர் பச்சானுடைய அந்த கருத்தில் நான் முழுமையாக உடன்படுகிறேன். எனக்கும் தனிப்பட்ட முறையில விவசாயிகளிடமிருந்து அந்த நிலங்களை பறிக்கக்கூடாது, என் கருத்தும் அதுதான். ஆனா இப்ப என்எல்சி யார் கட்டுப்பாட்டில் இருக்குது? ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இடத்தை பறிக்கிறது யாரு? ஒன்றிய மோடி தலைமையிலான பாஜக அரசு. இப்ப நீங்க கூட்டணி வச்சிருக்கிறது யாரோட? ஒன்றிய மோடி தலைமையிலான பாஜக அரசோட. என்ன லாஜிக்கு? இப்ப குறைந்தபட்ச உத்தரவாதம் ஏதாவது கேட்டீங்களா? புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்டீர்களா? என்எல்சிக்கு விரிவாக்கம் செய்யக்கூடாது, விரிவாக்கம் செஞ்சா நான் உங்க கூட்டணியில இருக்க மாட்டேன் சொன்னீங்களா? கேட்டீங்களா? திமுக வாஜ்பாயோடு கூட்டணி வைத்த பொழுது குறைந்தபட்ச புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கக்கூடாது, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது, ராமர் கோயிலை பற்றி பேசக்கூடாது, ஹிந்தி திணிப்பு கூடாது, இதெல்லாம் கையெழுத்து போட்டுட்டு திமுக கூட்டணி இருந்துச்சு. நீங்க அந்த மாதிரி ஏதாவது கையெழுத்து போட்டுருக்கீங்களா? ஐயா தங்கர் பச்சான் இந்த கேள்வியை கேட்கிறார் நெறியாளர் குணசேகரன். என்எல்சி விரிவாக்கத்தை நீங்க கண்டிக்கிறீங்க, ஆனா பாஜகவோட கூட்டணி வைக்கிறீங்களேன்னு சொல்லும்போது அவர் சொன்ன பதில் தான் பிரமாதமான பதில். ஐயா தங்கர் பச்சான் சொல்லுகிறார், ஒன்றிய அரசு அப்படிதாங்க பண்ணும், இடத்த எடுக்க தாங்க செய்யும். ஒன்றிய அரசு நிலத்தை பறிக்கும், மாநில அரசு என்ன செஞ்சுது அப்படிங்கிறாரு. எப்படி நல்லா இருக்கா? இது எப்படி இருக்குன்னா, ஆமா ஒருத்தன் நீங்க மார்க்கெட்ல ஐயா நான் போயிட்டு இருந்தேன், என் ஹேண்ட்பேக் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா போலீஸ்காரரு திருடன்னா இருந்தா திருடத்தாமா செய்வா, நீங்க தான் உங்க ஹேண்ட்பேக்கை பத்திரமா பாத்துக்கணும் அப்படின்னா இது என்ன லாஜிக்கு? அதனால நான் வந்து அப்படியா என்னங்க இது? இடத்தை உங்களிடமிருந்து பறிக்கிறது ஒன்றிய பாஜக அரசு என்றால் ஒன்றிய பாஜக அரசு ஏன் கண்டிக்கவில்லை? அவர்களோடு ஏன் கூட்டணி? அந்த கேள்விக்கு பதில் இல்லை. அது அவங்க எடுக்க தான் செய்வாங்க. அப்போ நீங்க நல்லா குனிச்சிங்க, திருப்பி சொல்றேன், தமிழே வாசிக்க தெரியல நாம் தமிழர் வேட்பாளர் பேரு கௌஷிக், சரியா? நீட்டை ஆதரிப்பாரு கிருஷ்ணசாமி, அவரோட அதிமுக கூட்டணி. சிஏஏவை ஆதரிச்சு வாக்களிக்கும் அதிமுக, அவங்களோட எஸ்டிபிஐ கூட்டணி. என்எல்சி நிலத்தை எடுத்துக்கொள்ளும் பாஜக, அவங்களோட பாமக கூட்டணி. இதெல்லாம் கொள்கை கூட்டணி. இவ்வளத்தையும் வச்சுட்டு வாரிசு அரசியலை எதிர்ப்பார்கள். பாஜக வாரிசு அரசியலை எதிர்க்கும். சௌமியா அன்புமணிக்கு சீட்டு இல்லையா? இந்த வாட்டி தான் ரவீந்திரநாத்துக்கு சீட்டு கொடுக்கல. அந்த பக்கம் டிடிவி தினகரன், இந்த பக்கம் ஐயா ஜி கே வாசன். அதாவது ஏன் இவ்வளவு முரண்? எதுக்கு? திமுக அணியில் இடம் இல்லாதவர்கள் வேறு வழியின்றி ஒரு பக்கம் நிற்கிறாங்க, இது ஒரு பார்வை. இன்னொன்னு, எப்படியாவது திமுக வீழ்த்தி ஆகணும். எனக்கு திமுக வந்து சிலருக்கு இங்க என்ன கிடையாது, திமுகனாலே சிலருக்கு ஒரு அலர்ஜி. அதனால என்ன செய்யறது, போய் பாஜக பக்கம் நின்றுட்டு. இதல்ல அரசியல். ஒரு குறைந்தபட்ச அறம் இருக்க வேண்டும், ஒரு குறைந்தபட்சமாக பொது எதிரி. இப்போ இந்த பக்கம் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு பாஜக ஒற்றை எதிரி, பாஜக தான் எதிரி. அந்த பாஜக எதிரி என்ற ஒரே காரணத்தினால் மனிதநேய மக்கள் கட்சி தனக்கு சீட்டு இல்லை என்றாலும் பரவாயில்ல, நாங்க கொள்கை அடிப்படையில் ஒரு சீட்டுக்காகலாம் நாங்க வந்து என்ன செய்ய முடியாது, வேறொரு நிலைப்பாடு எடுக்க முடியாது, பரவாயில்ல, நாங்க இந்தியா கூட்டணியை ஆதரிக்கிறோம். பேராசிரியர் ஜவாஹிருல்லா அந்த இடத்துக்கு வர்றார். தமிமுன் அன்சாரி திமுக கூட்டணியிலே இல்லை, ஆனால் வந்து ஆதரவளிக்கிறார். கருணாஸ் திமுக கூட்டணியிலே இல்லை, ஆனால் வந்து ஆதரவளிக்கிறார். இதெல்லாம் ஒரு குறைந்தபட்ச பாஜக வரக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்திலிருந்து செய்யக்கூடிய செயல்பாடுகள். இதுதான் கொள்கை அடிப்படையிலான செயல்பாடுகள். இது போன்ற செயல்பாடுகள் பாராட்டுதலுக்குரியது, வாழ்த்துவோம். மீண்டும் சொல்கிறேன், இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்வதில்தான் இந்தியாவினுடைய எதிர்காலம் இருக்கிறது. உணர்ச்சி வயப்பட்டு, மத உணர்வுகளால் உந்தப்பட்டு, சாதிய உணர்வுகளால் உந்தப்பட்டு நீங்க ஏதோ ஒரு இடத்துல இந்தியா கூட்டணிக்கு எதிராக அல்லது பாஜக கூட்டணிக்கு ஆதரவாக அல்லது பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து வாக்களிக்கணுங்கிற மனநிலைக்கு போயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தமிழ் கேள்வியையும் உங்களுடைய சேனலாக பாருங்கள். இது உங்களுடையது, உங்கள் சேனல். நான் பேசுகிறேன் அவ்வளோதான், மற்றபடி அது உங்களுக்கானது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா இடங்களுக்கும் தமிழ் கேள்வி எடுத்துச் செல்லுங்கள். விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.